நேற்று நம்ம முருகேசன் முதலாளி ஆண்ட ஒரு 9000 ரூபாய் வாங்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போனார்ல, அன்னைக்கு நைட்டு இந்த மாதம் 2 ஆட்டுக்குட்டி வாங்கணும், ஒரு 5.1 சரௌண்ட் ஹோம் தியேட்டர் வாங்கணும், செருப்பு கிழிஞ்சு போச்சு, நல்ல கம்பெனி செருப்பாக பார்த்து ஒன்று வாங்கணும்னு பல பல கனவுகளோட கைத்துக்கட்டில் படுத்து உறங்கிட்டார். நல்ல வேலை, கனவுகளுக்கு விலை இல்லை, இருந்தால் ஏழைகளால் கனவு கூட காண முடியாது. காத்தால முருகேசம்பாயோட வீட்டுக்காரம்மா நலம் அன்புடன் பச்சை பசேல்னு இருக்கிற, அதுவும் ஏப்ரல் மே மாதத்தில் கூட ஆற்றுல தண்ணி ஓடி மாடுகண்ணெல்லாம் செழிப்பாக இருக்கிற செவ்வாய்கிரக கிராமத்திலிருந்து இதுக்கு மேலே என்னங்க வேணும் அப்படின்னு கேட்குற அக்காவாண்ட பாலை கொள்முதல் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக பாக்கெட்டில் அடைச்ச ஆரோக்கியா பாலில் இஞ்சி, பூண்டு, கற்றாழை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அஸ்வகந்தா, அதிமதுரம், கோமியம் போன்ற 18 மூலிகைகள் கொண்ட டீத்தூளில் ஒரு கப்பு காப்பி தண்ணியை போட்டு, மூலிகை சாறு போட்டு கைத்து கட்டலாண்ட வச்சுட்டு முருகேசன் பாயை எழுப்பி விட்டாங்க. முருகேசன் பாய் தன்னோட மூத்த பொண்ணு வயசுக்கு வர்ற வரைக்கும் உமிக்கரையில் தான் பல்லு விளக்கிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் கூரையை பிச்சுக்கிட்டு கேமராமேன் சகிதம் மைக்க நீட்டின பொண்ணு உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா அப்படின்னு கேட்க குற்றநூறில் கூனி குறுகி போனவர் அன்னைக்கு சாயந்தரமே உப்பு போட்ட டூத் பேஸ்ட்டில் பல்லு விளக்க ஆரம்பிச்சிட்டார். குளத்தங்கர ஓரமாக இருந்த பனைமரத்து முட்டில் குத்த வச்சு கக்கா இருந்த ஒரு சொக்காவை பிடிச்சி இந்தியாவை மாசுபடுத்திட்டியடா பாவி அப்படின்னு பிரதமர் திட்ட சாதாரண பாரத்தை ஸ்வச் பாரத்தா முருகேசன் பாய் கொல்லப்புறத்தில் மாற்றின வகையில் செட்டியாருக்கு மாதம் பிறந்தா வாங்குற சம்பளத்தில் வட்டி கட்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாப்புல. குளத்து தண்ணியில் குண்டியை கழுவுன காலம் போய் இப்போ நாரி கிடக்கிற கக்குச கழுவுறதுக்கு லாரி தண்ணி எதிர்பார்த்து அப்பாஸ் கொடுத்துட்டு போன 99.9% கிருமிகளை கொல்லும் நீலம் டாய்லெட்டுக்காக பாட்டிலோட வெயிட்டிங். எங்கே சோப்பை போட்டிங்கன்னா கண்ணம் பண்ணு மாதிரி வீங்கி மூஞ்சி தேசுதாஸ் மாதிரி ஆயிரும். வெயில்லையும் தூசிலையும் உங்கள் எல்லாரோட ஸ்கின் மட்டும் எப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது? உங்ககிட்ட யாராவது வம்பு பண்ணால் ஓடு துரத்து, ஆனால் அவங்கள சும்மா விடாத, ஏன்னா இது ஒன்றை பாதுகாக்கும். எது? இப்படி மெர்சலும் தீரன் அதிகாரம் ஒன்றையும் ஸ்பான்சர் பண்ணுற சோப்பு கம்பெனிக்காரங்க முருகேசன் பாயாண்டா கூவுனதில் பாய் குழம்பி போய் ஆரோக்கியத்தை பாதுகாக்க லைஃப் பாயில் 2 கட்டி வாங்கி வச்சுக்கிட்டாப்புல. இனி முருகேசன் பாயை எய்ட்ஸ் கிருமி கூட தாக்காது. ஆமாம், டேண்ட்ரஃபை தடுக்க ஒரு ஷாம்பு, ஹேர்ஃபாலை தடுக்க இன்னொரு ஷாம்பு, வெள்ளிக்கிழமை மங்களம் உங்கள் மீரா சீயக்காய் பவுடர், சனி நீராட சன்சில்க்குன்னு முருகேசன் பாய் போட்டு தாக்குனதில் மொத்த மண்டையை நரைச்சி போய் இப்போ இந்தியா ஹேர் டை மாதத்தில் 2வது சனிக்கிழமை அடித்து இழந்து போன இளமையை மீட்க போராடிட்டு இருக்கிறாப்புல. ஒரே ஆறுதல், இண்டிடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வாயை கழுவி விட்ட கக்குஸ் மாதிரி ஆக்கிரும்னு டாக்டர்கள் சொன்னதை நம்பி வாங்கின ஓரல் பி இப்போ மண்டையில் மைப்பூச பயன்படுது. சரவணா செல்வரத்தினம் அண்ணாச்சி புத்தாண்டு ஆஃபரில் கொடுத்த இட்லி குண்டானில் உதயம் உளுத்தம்பருப்பில் செஞ்ச மல்லிகைப்பூ இட்லியை செஞ்சு வீட்டுக்காரம்மா டிஃபன் பாக்ஸில் அடைக்க வாசலில் சத்தம் கேட்டு இன்னான்னு போய் பார்க்குறாரு. கேஸ் சிலிண்டரை தோளில் வச்சுக்கிட்டு தம்பி ஒருத்தர் நிற்கிறாப்புல. மாத தவணையில் வசந்தன் கோ அண்ணாச்சி ஆண்டை வாங்கின 3 பர்னர் கேஸ் அடுப்பு பள்ளக்காட்டை பாவம் 9000த்தில் 1000 குறைஞ்சி போச்சு. இனி ஒரு விதி செய்வோம்னு ஆச்சி மசாலா அண்ணாச்சி சொன்னதை கேட்டுட்டு போய் ஆச்சி சாம்பார் பவுடரில் சாம்பார் செஞ்சதை தவிர வேறு எதுவும் செய்யலை நம்ம முருகேசம்பாயோட வீட்டுக்காரம்மா. ஒரு வழியாக வேலைக்கு கிளம்பி பைக்கை ஸ்டார்ட் பண்ணுற நேரம் முருகேசம்பாயோட ஃபோனுக்கு 2 மெசேஜ் வருது. வேற யார், அண்ணன் ஃபைனான்ஸில் வாங்கின ஹோண்டா 2 வீலர் கம்பெனிக்காரன் தான் 0 டவுன் பேமெண்ட்டுன்னு சொன்னதை நம்பி வாங்கின பாவத்துக்கு வட்டி வட்டிக்கு மேலே வட்டின்னு வச்சு செஞ்சதில் அண்ணன் அக்கௌண்ட்டு பல மாதமாக 0 பேலன்ஸ்லேயே இருக்குது பாவம். வழக்கமாக 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் வீட்டிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பல்க்கு வரைக்கும் தாங்கும்.
இப்போ என்னன்னா வீட்டிலேருந்து பல்க்கு போகிறதுக்குள்ளேயே தீர்ந்து போயிட்டுது. என்னாடான்னு பார்த்தா ஒரே மாதத்தில் ஒவ்வொரு ரூபாயாக கூட்டி 62 ரூபாயாக இருந்த பெட்ரோலு இப்போ 110 ரூபா. கெட்டதுலேயும் ஒரு நல்லது என்னன்னா கவர்மெண்ட் விற்கிறத விட ரிலையன்ஸ் அம்பானி அங்கிள் 2 ரூபா கம்மியாக விற்கிறாப்புல. அம்பானி மாம்ஸ் அழுங்காமல் பெட்ரோல் விற்கிறதுக்கு தான் கவர்மெண்ட் கூட்டி விற்கிதுன்னு பாவம் முருகேசன் பாய்க்கு தெரியலை. வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, கேபிள் பில்லு, பால் காசு, குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸு, கல்யாணம், காது குத்துன்னு வாங்கின 9000 ரூபாயும் சில்லு சில்லா சதற துண்டு விழுந்த பட்ஜெட் ஓட்டையில் கந்து வட்டியோ மீட்டர் வட்டியோ வாங்கி அடைச்சி கைத்துக்கட்டில் சாஞ்சா நேற்று கனவுல பார்த்த புது செருப்பும் ஹோம் தியேட்டரும் ஆட்டுக்குட்டியும் கனவாகவே இருக்கும் பாவம். டெங்கு கொசுக்களை கூட தேடி பிடித்து கொள்ளும் சக்தி வாய்ந்த லிக்விட் கொசு விரட்டிகளை கொளுத்தியும் முருகேசனுக்கு மட்டும் ஏனோ தூக்கம் வரவில்லை. வேலைக்காரன் படத்தில் சிவகார்த்திகேயன் கேட்குறாப்புல, ஓடி ஓடி வேலை செய்கிறேன், முன்னாடி விட அதிகமாக சம்பாதிக்கிறேன், ஆனால் ஒத்த ரூபா கையில் நிற்க மாட்டேங்குதே, ஏன்? ஏன்னா எங்கிருந்து கொடுக்கப்பட்டதோ அங்கேயே திரும்ப எடுக்கப்பட்டது. ஒரு முதலாளி கொடுக்குறான், 10 முதலாளி அதை பறிக்க ரெடியாக இருக்கிறான். கூட்டி கழித்து பாருங்கள், நாம் ஓசியில் முதலாளிக்கு உழைச்சி கொட்டுறோம்னு கணக்கு சரியாக வரும். தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.